தடபுடலாக ஒரு விருந்து தாங்க. அதுக்கு முதல்ல காய்கறிகள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. விருந்தும் ரெடி. என்னென்ன விருந்து ரெடி பண்ணியிருக்கோன்னுட்டு பார்க்கலாங்களா? எல்லாமே ரெடி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு தடபுடலாக ஒரு விருந்து தாங்க வடை பாயசத்தோடு பார்க்க போகிறோம். அதுக்கு காயெல்லாம் வந்து முதல்ல எல்லாமே கட் பண்ணி, வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. பருப்பு முதல்ல குக்கரில் போட்டு அதை அலசிட்டு மஞ்சள் தூள், சீரகம், பூண்டு போட்டு அதையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷன் தாங்க. அதுக்குள்ளே இது வந்து அவரைக்காய் பொரியலுக்கு வேர்க்கடலையும் வறுத்து அதை வந்து ஆற வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்க போகிறோங்க. அப்புறம் சிறுபருப்பும் வந்து பாயசத்துக்கு வறுத்து அதையும் கழுவி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோங்க. இப்போது அவரைக்காய் பொரியல் பார்க்கலாங்களா? ஒரு வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்த உடனே பச்சை மிளகா ஒரு 4 வந்து பொடியாக கட் பண்ணதை வந்து கீறி போட்டு வெங்காயமும் வந்து ஒரு வெங்காயம் கிட்ட நல்லா பொடியாக நறுக்கிறத போட்டு நல்லா அதை வதக்கி எடுக்க போகிறோங்க. அதை நல்லா வதங்கின உடனே பொடியாக நறுக்கி வச்ச அவரைக்காவையும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்க போகிறோங்க. எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதங்கினோடனே உப்பு அரை ஸ்பூன் போட்டுட்டு அதை கலக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், நல்லா வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை மூடி வச்சு வேக வைக்க போகிறோங்க. அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே வேர்க்கடலையில் சோம்பு போட்டு சொர சொரப்பாக அரைச்சாச்சு. பாருங்கள், அவரைக்காய் பொரியலும் வெந்துடுச்சு. அதில் வந்து நம்ம இதை கொட்டி எடுத்து வைக்க போகிறோங்க. போட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான அவரைக்காய் பொரியலும் ரெடிங்க. அதுக்குள்ளே நம்ம பருப்பும் வெந்துடுச்சு. அதை வந்து கொஞ்சம் எடுத்து சாமிக்கும் வச்சாச்சுங்க. அப்புறம் ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு அதை போட்டு வதக்கிட்ட பின்னாடி வெங்காயம் வந்து ஒரு 1.5 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சதையும் அதில் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. தக்காளியும் போட்டாச்சு. அது வதங்கின உடனே பீன்ஸு, கதம்ப சாம்பார் மாதிரி தாங்க, பீன்ஸும் அவரைக்காவும் கட் பண்ணி வச்சதையும் அதையும் போட்டு நல்லா வதக்கி சாம்பாரில் கொதிக்கிற பருப்பில் போட்டாச்சுங்க. அந்த பருப்புலேயே வந்து 1.5 ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் உப்பும் போட்டாச்சுங்க. அது கொதி வந்த உடனே கொஞ்சோண்டு வந்து கரைச்சி வச்ச புளியும் ஊற்றியாச்சுங்க. அது கொதிக்க வரும்போது சாம்பார் பொடியும் போட்டுட்டு அது கொதி வரும்போது கொத்தமல்லி தூவி இறக்குனா சுவையான சாம்பார் ரெடிங்க. அது கொஞ்சம் கொதிக்கட்டும்னுட்டு இதை மூடி வச்சு நம்ம கொதிக்க விட போகிறோங்க.
அவ்வளோதாங்க. சாம்பார் வந்து கொஞ்சம் ஒரு கொதி வந்துடுச்சுன்னா, ஏன்னா வெண்டைக்காவும் இதுவும் எண்ணெயிலே வதங்கினதுனால ஒரு கொதியிலே வெந்துடும். அதை மூடி வச்சு இறக்க போகிறோங்க. அதுக்குள்ளே சிறுபருப்பை ஒரு குக்கரில் போட்டு அது ஒரு விசில் விட்டு இறக்க போகிறோங்க. அது வெந்தும் வந்துடுச்சு. அந்த விசில் வரத்துக்குள்ளே இதுவும் வெந்து வந்துடுச்சுங்க. இதை கெட்டியாயிட்ருக்கோம், அதை கலக்கி விட்டாச்சு. பீன்ஸ் பொரியலுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சுங்க. வெண்டைக்காவை வந்து அதுக்குள்ளே ஒரு வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு பிசு பிசு தன்மை போகிறதுக்காக கொஞ்சம் அதை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறாங்க. அதுக்குள்ளே அதை வதங்கிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு வாணலியில் பீன்ஸ் பொரியல் தாளிச்சிடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்ட உடனே காஞ்ச மிளகா எல்லாமே போட்டுட்டு பீன்ஸ் பொடியாக நறுக்கந்தையும் அதில் போட்டு நல்லா வதக்க போகிறோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை சட்டிக்கை போட்டு அதையும் வதக்கி எடுத்தாச்சுங்க. அப்புறம் சிறுபருப்பு வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை கொஞ்சோண்டு இதில் போட்டாச்சுங்க. இது கொஞ்சம் இந்த பீன்ஸோடு இந்த சிறுசிறுப்பு தண்ணியும் போட்டு வேக வச்சு செஞ்சோம்னா நல்லா இருக்குன்றனால எடுத்தாச்சுங்க. ஒரு 3/4 ஸ்பூன் வந்து உப்பு போட்டுட்டு அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோங்க. அதை மூடி வேகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம அடுத்த பொரியலை பார்க்கலாங்க. அதுக்குள்ளே நமக்கு வெண்டைக்காய் கொஞ்சம் நல்லா அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சுங்க. அதை எடுத்து வச்சாச்சு. சாம்பாரும் நமக்கு கொதி வந்ததுனால அதையும் எடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி மேலே சும்மா ஒரு கொத்தமல்லி தூவி எடுத்து வச்சாச்சுங்க. அப்புறமா பீன்ஸ் பொரியலும் ரெடி. அதுக்கும் வந்து தேங்காய் துருவி வச்ச தேங்காவையும் வந்து போட்டுட்டு ஒரு கலரு கலரிட்ட பின்னாடி கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சுவையான பீன்ஸ் பொரியலும் ரெடிங்க. கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சுங்க. அதுக்குள்ளே அடுத்த வாணலியில் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெண்டைக்காய் பொரியலுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சாச்சுங்க. கருவேப்பிலை போட்ட உடனே பொடியாக நறுக்குன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியதுதாங்க. அது வதக்கிறதுக்குள்ளே பூண்டு வந்து ஒரு 2 பல்லு பூண்டை வந்து நல்லா தட்டி கொஞ்சம் போட்டுக்கிட்டால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தட்டி போட்டுக்கிட்டாச்சுங்க. அது வதங்கினோடனே தக்காளி வந்து வதக்கி எடுத்துட்டு அது நல்லா வதங்கினோடனே மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கினோடனே வெண்டைக்காயை வந்து அதில் போட்டு நல்லா ஒரு சொலட்டு சொலட்டி எடுக்க போகிறேங்க. அது வெங்காயம் தக்காளியோடு சுழண்டு வந்த உடனே உப்பு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வேக வைக்க போகிறேங்க. அது வெந்த உடனே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்க போகிறோங்க. ஒவ்வொரு பொரியலும் தனித்தனியாக செஞ்சு வீடியோ எடுக்க முடியாது இல்லைங்களா. அப்பப்போ அதை ஜாயின் பண்ணும்போது கலந்து தான் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வந்து பாயசத்துக்கு வேக வச்ச பருப்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அது ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் இனிப்பு தன்மையை கூட்டிக்கிட்டு கொடுக்குன்றதுனால அரை ஸ்பூன் போட்டாச்சுங்க. அதுக்கு 2 கப் அளவுக்கு நம்ம வெல்லம், துருவின வெல்லத்தை போட்டு கொதிக்க விட வேண்டியதுதாங்க. அது கொதி வரத்துக்குள்ளே தேங்காயில் சுக்கு, ஏலக்காய், சோம்பு, கசகசா போட்டு தேங்காய் பால் தாங்க எடுத்து வச்சுக்க போகிறோம். இது பாயசத்தில் ஊற்றுறதுக்காகங்க. இதை போட்டுட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்க வேண்டியதுதாங்க. அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காய் பொரியலும் ஆயிடுச்சு. அது கொத்தமல்லி தூவி அதையும் தனியாக எடுத்தாச்சுங்க. தேங்காய் பாலில் லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றிட்டு அதை புழிஞ்சி எடுத்துக்க போகிறேங்க. இது வந்து பாயசத்தில் கொதி வந்த உடனே பாயசத்தில் வந்து ஊற்றிட்டு அது ரொம்ப கொதி வர மாதிரி விடாமல் அதுக்குள்ளே நம்ம நெய் ஊற்றிட்டு அதில் வந்து முந்திரி திராட்சை போட்டு தாளித்து அதில் ஊற்றி இறக்கிட வேண்டியதாங்க. இது சுவையான சிறுபருப்பு பாயசமும் ரெடிங்க. முந்திரியை வறுத்து ஊற்றியாச்சு. இதை பாருங்கள், சுவையான வந்து சிறுபருப்பு பாயசமும் ரெடிங்க. வடையும் ரெடிங்க. நம்ம விருந்துக்கு வந்து அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல், சாம்பார், பாயசம், சிறுபருப்பு பாயசம், பருப்பு, சுட சுட சாதம் எல்லாமே ரெடிங்க. நாங்கள் இலை போட்டு சாமியும் கும்பிட்டோங்க. எங்கள் விருந்து எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.